ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வடபழனி முருகர் கந்த சஷ்டி சூரசம்ஹாரம் தான் பார்க்க போகிறோம். போன வருஷம்லாம் நான் திருச்செந்தூரில் இருந்தேன், இந்த வருஷம் போகலை. ஆனால் வடபழனிக்கு இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்க வரேன். நான் செம்ம கூட்டங்க இங்கேயும். அதே மாதிரி மழை மழையிலையும் சூரசம்ஹாரம் பார்த்துட்டு தான் போவேங்கிற மாதிரி பக்தர்கள் அப்படியே அசராமல் நின்னாங்க. அதில் நானும் ஒருத்தி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். இந்த பாருங்கள், மலையில் பக்தர்கள் எப்படி போகிறாங்க பாருங்கள். காவடி எடுத்துக்கிட்டு பால் குடம் அலகு குத்திக்கிட்டு பக்தர்கள்லாம் போகிறாங்க பாருங்கள். சின்ன பசங்கள்லாம் அலகு குத்திக்கிட்டு பால் குடம் எடுத்துகிட்டு போச்சுங்க. பார்த்தீங்களா மலையை பார்த்தீங்களா? நாலு பக்கமும் பேரிகார்டு போட்டாங்க, எங்கேயும் போக முடியாது அந்தளவுக்கு கூட்டம். திருச்செந்தூரில் நாலரை அஞ்சு ஆறு மணிக்குள்ளே முடிச்சுருவாங்கல்ல, நாலரைக்கு ஸ்டார்ட் பண்ணி. இங்கே வந்து லேட்டாக தான் எல்லாம் பண்ணுறாங்க. எட்டரைக்கு தான், எட்டே கால் போல் ஆரம்பித்தாங்க. இனி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன என்னை அசுரர்கள் கொல்றது தானே நம்ம முருகர் சூரசம்ஹாரம் பண்ணுறது. அதனால் நான் இனி பேசலை, உங்களை டிஸ்டர்ப் பண்ணலை. ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரியா? யாரெல்லாம் இந்த கோயிலில் சூரசம்ஹாரம் பார்த்தீங்க கமெண்ட் பண்ணுங்கள், சரியா? நம்ம முருகர் வரார் பாருங்கள், எவ்வளோ அழகாக வர்றாரு. ரொம்ப அழகாக இருந்தார் இன்னைக்கு முருகர். என்றைக்குமே முருகர் அழகு தான், அழகென்றாலே முருகர் தானே. எவ்வளோ தோரணையாக இருக்கார் பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது. சரி, வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ண பாருங்கள்.
பானுபோகனை மோகப் படை விடுக்கக்கூடிய அந்த பானுபோகனை மோகப் படை விடுக்கும் பானுபோகனை தம் அமோகப் படையால் முருகன் வெற்றி கொள்ளக்கூடிய காட்சியை இதோ நம் கண் முன் ஆனை முகத்து அசுரனை அழிப்பது மாயையை அழிப்பதாகும். சிங்கமுகாசூரனை அழிப்பது கர்ப்பத்தை அழிப்பதாகும். இருக்கிறது. ஆணவம் தலைக்கு ஏறிவிட்டால் நான் தான் எல்லாம் என சொல்ல தோன்றும். நான் தான் என்பது இல்லை, அவன்தான் என்பதை உணர்ந்தால் அந்த வினாடி முருகனின் திருவருள் நம் முன் நிற்கும். அப்படி முருகனின் திருவருள் நம் முன் நின்றால் நம்முடைய வேண்டுதல்கள் பலிதமாகும். குழந்தை பேறு கிடைக்கும், நல்ல துணை அமையும், வேலை கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், பணம் கிடைக்கும், செல்வம் கிடைக்கும். புகழ்.
வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் என்ற கோஷம் விண்ணதிர வருகிறார். எச்சரிக்கை! தாரக சிங்கமுக சூராதி அவுணர்களை வீழ்த்த ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜகம்பீர ராஜகுல திலக ராஜ பராக்கிரம ராக ராஜகுலோத்துங்க ராஜ பிரதாப ராஜ பரிபால ஸ்ரீ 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 வடபழனி கஷேத்திரபால மகாராஜா பராக் பராக் பராக்.
அருளை வாரி குவிக்கக்கூடிய வள்ளலான வடபழனி ஆண்டவர் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இதோ பானுகோபன் புறப்பட்டு விட்டார். முதல் நாள் படை வீரனாக பானுகோபன் தலைமையிலே இடும்பை குன்றுக்கும் கொண்ட வில்வேல் சூதணிந்த கொற்றவர் முன்னம் பணிவேல் நெடுங்குன்றம் பட்டொருவன் தொட்ட தனிவேலை வாங்கத்தகும். என்னுடைய துன்பங்களையும் நீக்குவதற்கு நீ தகுந்த இடத்திலே வேல் பெற வேண்டும் என வைக்கின்ற விண்ணப்பம். குன்றம் எரிந்ததுவும் குன்ற அப்போர் செய்ததுவும் அன்று அங்கு அமரர் இடம் தீர்த்ததுவும் இன்று என்னை கைவிடா நின்றதுவும் கந்ததும்பில் காத்ததுவும் மெய்விடா வீரன் கைவேல் என திருமுருகாற்றுப்படை கதையினை சொல்லக்கூடிய இந்த வேலானது இதோ இப்பொழுது பானுகோபனினுடைய தலையை கொய்ய இருக்கிறது. வீரபாகு தேவர் படைத்தலைவராக முன்னெடுக்க பானுகோபனினுடைய தலையானது ஆணவம் கீழே விழும், ஆணவம் அழியும், நான் எனும் அகங்காரம் அழியும். ஸ்ரீபாதம் தாங்கிகள் அந்த சூரனை தூக்கிக் கொண்டும் முருகனினுடைய திருமுகத்திற்கு அருளுக்காக ஏற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். முதல் நாள் போர். பானுகோபன் வருகிறான், மோகப்படையை ஏவுகிறான், அமோகப்படையை ஏவி முருகப்பெருமான் எனும் அகந்தை தலைக்கு மேல் ஏறக்கூடாது. இந்த அகந்தையினை அசமுகி எனப்படும் ஆட்டு வடிவம் தாங்கி வரக்கூடிய அசுரனை இதோ முருகப்பெருமானினுடைய கை வேலானது தகர்த்தெறியக்கூடிய மகமாயை கடைந்திட வல்லவரான் முகமாறும் ஒழிந்து ஒழிந்திலனே அகம் மாலை மடந்தையர் என்று அயரும் சகமாயையில் நின்று தயங்குவதே என சீர்கொண்ட தெய்வ வதனங்கள் ஆறும் திகழ் கடப்பத்தாரும் நின்று முருகப்பெருமானினுடைய பன்னிரு கரங்களிலும் நிற்கக்கூடிய பானுகோபனினுடைய தலை ஸ்ரீபாதம் தாங்கிகளினுடைய கரங்களிலே இருக்கின்றது. இதோ அசமுகி எனப்படுகிற கூடிய ஆட்டு வடிவம் தாங்கிய அசுரனின் தலையும் சூரபத்மன் தம்பியாகி இருக்கக்கூடிய அசமுகி அவளுடைய தலையும் துண்டிக்கப்பட இருக்கக்கூடியது. ஒரு கை வாழ்த்து இருக்கவேல் ஒற்றவேல் சூர்மார்பும் குன்றும் குலைத்தவேல் உந்தே துணை. உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிறேன், பின்னை ஒருவரை யான் பின் சென்றேன். பன்னிருகை தோலப்பா வானோர் கொடியவினை தீர்த்தருளும் வேலப்பா செந்தி வாழ்வே என அசுரன் மாட்டு வடிவம் எடுத்து வந்தான். அவன் தலையையும் இதோ கொய்து விட்டான். கந்தபுராணம் கச்சியப்ப சிவாச்சாரியார் தந்தது. ஆயுதர் பின்னர் ஏவின் மூதண்டத்து ஐம்பெரும் பூதமும் அடுவது ஏய பந்துயிரும் ஒருதலை முடிப்பது ஏவர் மேல் விடுக்கினும் அவர்தம் ஆயிரும் திரளும் வரங்களும் கொய்து விடுவார். வேல் ஆடிக்கொண்டே இருக்கிறது. ஆடும் மனத்தினை ஆடும் தட்டின் மீது அமர்ந்து நிலையான நின்றொருபடி உடைத்த சுடர்மேல் தவித்ததொருபடி அழித்த அன்பை இனித்ததொருபடி கழித்த காரணி இசை.
திருவடி, ஒளித்த சூரனை அசைத்த திருவடி, ஒலித்த திருப்புகழ் உரைத்த திருவடி, செடித்த பிறவியை கொடுத்த திருவடி, செடியான எமையினை விடுத்த திருவடி, கடித்த தடையினர் பிடித்த திருவடி, இடித்த யமனுடம் உடுத்த திருவடி, அடல் மிகு கஜமுகன் அருள் சேர் உடல் உயிர் பொருளெல்லாம் தோன்றை திருவடி, ஜடன் என விரவது ஆண்டருள் வடபழனியப்பன் அருள் திருவடியே என இங்கே சிங்கமுகாசுரனுடைய தலையானது கொய்யப்பட இருக்கக்கூடிய அற்புத பதையே நமோ நமக, ஓம் யூக பதையே நமோ நமக, ஓம் மயூர பதையே நமோ நமக, ஓம் பூத பதையே நமோ நமக, ஓம் வேத பதையே நமோ நமக, ஓம் புராண பதையே நமோ நமக, ஓம் பிராண பதையே நமோ நமக, ஓம் பக்த பதையே நமோ நமக, ஓம் முக்த பதையே நமோ நமக. ஆம், இதோ தாரகாசுரன் எனப்படுகின்ற யானை முகாசுரன். ஓம் ஒருவனாய் உலகெல்லாம் ஒளிர்வாய் போற்றி, ஓம் பருவம் முதிரா பண்பே போற்றி, ஓம் கோவல இமைக்கும் ஒளியே போற்றி, மாவுதல் தகிந்த மரப போற்றி, ஓம் அவ்விய மருத்துவம் கருள்வாய் போற்றி. அவனுடைய தலையை கொய்ய இருக்கக்கூடிய தருணம் மாமரமாக மாறி மாய வடிவம் தாங்கி அவன் வரக்கூடிய அந்த தருணத்தில் சேவலாகவும் மயிலாகவும் ஏற்று அருள் செய்யக்கூடிய அந்த அற்புத தருணத்திற்காக நாம் காத்திருக்கிறோம். இப்படி நம் உள்ளத்துக்குள்ளும் அசுரத்தனங்கள் இருக்கும். அதை இந்த தனம் இந்த இதோ சூரபன்மனின் தலை துண்டாடப்படுகிறது. மாமரம் தோன்ற இருக்கிறது. மாயப்புறப்பெடுக்கும் மன்னன். ஆம், இதோ மாயையின் முழு தோற்றம் சூரபத்மன் மாமரமாக மாற இருக்கிறான். தன் கூரிய வாளினால் கூரிய வேலினால் அவனை இருகூறாக்கி தனதாக்கிக் கொள்ள இருக்கின்றான் முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, பாலதண்டாயுதபாணிக்கு, வடபழனி வள்ளலுக்கு, வடபழனி ஆண்டவனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. இதோ இந்த வினாடி சூரனின் தலை துண்டிக்கப்படுகிறது. ஆணவம் அழிந்து போனது, நன்மை விளைந்தது, நன்மை பெருகியது, வளம் பெருகியது, வளம் கூடியது. நினைத்ததெல்லாம் நடந்தேற முருகன் முருகனுடைய கைவேலும் அவன் சக்தி வேலை கொண்டிருக்கிறான். ஆடி அசைந்து வரக்கூடிய ஒய்யார கோலம் கந்தனினுடைய கைவேல் நம்மையும் காக்கும். கந்தா, கடம்பா, கார்த்திகேயா, குமரா, குருபரா என முருகனின் நாமத்தை இடைவிடாது சொல்லுங்கள். இதோ சூரனை மனித தலையின் துண்டு நிகழ்கிறது. பூவினை தூக்கி வீசுகிறார்கள் சிவாச்சாரிய பெருமக்கள், அடியார் பெருமக்கள் ஆர்வ மிகுதியால் குதித்து மகிழ்கிறார்கள். அப்போதும் தள்ளுபடியில் ஈடுபட வேண்டாம் என அந்த ஸ்ரீவார சுவாமிகளிடத்தில் விண்ணப்பம் வைத்து
நேரம் அவன் நினைக்கிற பொழுது முருகப்பெருமான் அவன் மாயையை விலக்கினான். விலக்கி.